வந்து சங்கீதம் முப்பத்தி மூன்றிலே பன்னிரெண்டிலிருந்து இருபத்தி ரெண்டாம் வசனம் உள்ள தேவ வசனங்களை நமக்கும் முன்பாக சொல்லும்படியாக இருக்கிறார்கள். சங்கீதம் முப்பத்தி மூன்று ரெண்டு காரியங்களை மையப்படுத்தினது. தேவனுடைய வல்லமை மற்றும் தேவனுடைய கண் நம்மேல் இருக்கும் பொழுது தேவர் எவ்வாறு நம்மளை ஆசீர்வதிக்கிறார், அதே போல தேவனுடைய கிருபை நம் வாழ்க்கையிலே எவ்வனமாக நம்மளை பாதுகாக்கிறது என்பதை மையப்படுத்தின அற்புதமான தேவனுடைய வார்த்தைகளை இப்பொழுது தம்பி சஞ்சய் அவர்கள் இவன் சொல்லட்டும், அதுக்கப்புறம் சொல்லட்டும், தனித்தனியா இருக்கு. இவனுக்கு பாதி அவனுக்கு பாதி, கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு. இப்பொழுது தம்பி சஞ்சய் அவர்கள்.
Praise the Lord. I am Sanjay Dayal from New Assembly, Thanjavur. என்னுடைய வேத பகுதி முப்பத்தி மூணாம் சங்கீதம், கர்த்தருடைய மகத்துவமும் வல்லமையும். கர்த்தர் கர்த்தர் தங்கள் தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியமுள்ளது. கர்த்தர் வானத்திலிருந்து நோக்கி பார்த்து எல்லா மனுபுத்திரரையும் காண்கிறார். தாம் வாசமாயிருக்கிற ஸ்தலத்திலிருந்து பூமியின் குடிகள் எல்லாரும் க- கண்ணோக்கமாய் இருக்கிறார். அவருடைய இருதயங்களை எல்லாம் அவர் உருவாக்கி செய்கைகளை எல்லாம் கவனித்திருக்கிறார். எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான். சௌரியவான் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான். ரட்சிக்கத்தற்கு குதிரை விருதாது, தன் வீரியத்தால் தப்புவது. ரட்சிக்கத்தர் தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை விலக்கி விடுவிக்கவும், பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும். கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. நம்முடைய ஆத்மா கர்த்தருக்கு காத்திருக்கிறது. நமக்கே துணையும் அவரே கேடகமானவர். நம்முடைய பரிசுத்த நாமத்தை நாம் நம்பியிருக்கிறபடியால் அவருடைய நா- நம்முடைய இருதயம் அவருக்குள் களிகூரும். கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. ஆமென்.
வந்து.